அருணன் எனும் சாரதி ரதத்தை ஓட்டுகிறான். பச்சை குதிரை உருவமெடுத்த 7 சந்தஸ்களும் தேரில் பூட்டப்பட்டிருக்கின்றன. ராக்ஞி, நிக்ஷூபா என அழகான இரு மனைவிகள் அவர் அருகே இருக்கின்றார்கள். மற்றும் எண்ணிறந்த தேவர்கள் அவருக்கு பல வகையாக பணிவிடை செய்கின்றனர். பிங்களன், தண்டநாயக்கன் என்ற இருவர் துவாரபாலகர்களாக இருந்து அவரை சந்தோஷப்படுத்துகின்றனர். கல்மாஷப் பறவைகள் இரண்டும் மேருவுக்கு சமமான 4 கொம்புள்ள வியோமன், திண்டிநக்னன் ஆகியவர்கள் எதிரிலும் முன்னும் பின்னும் நிறைந்திருக்கிறார்கள். இங்ஙனம் சர்வ தேவர்களாலும் துதிக்கப்பட்ட சூரிய தேவனை உபாசனை செய், அவரையே சரணாகதி அடைவாயாக என்றார் நாரதர். இவ்வாறாக சாம்ப புராணத்தின் 6வது அத்தியாயம்.